ஹலோ கைஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மதுரைக்கு நான் போகும்பொழுது காந்தி மெமோரியல் மியூசியம், மதுரையில் இருக்கக்கூடிய அந்த காந்தி மியூசியத்துக்கு தான் நான் போயிருந்தேன். அங்கே நான் எப்படி போனேன், என்னென்ன பார்த்தேங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த மியூசியம் இருக்கக்கூடிய ஒரு அவுட்லைன் மேப் இது, கூகுள் மேப் இது. இந்த மேப்பில் அந்த மியூசியம் இருக்கிற இடம் வந்து நல்லாவே மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாம் அந்த இடத்துடைய அந்த ஸ்ட்ரீட் வியூவை பார்த்துடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் அங்கே போகும்பொழுது அந்த இடத்துல வீடியோ எதுவுமே எடுக்கல, அதனால் உங்களுக்கு அந்த ஸ்ட்ரீட் வியூவையும் நான் காமிச்சிடுறேன். இப்போ பாருங்க, இதுதான் வந்து அந்த இடத்துடைய அந்த ஜங்ஷன், அதாவது தமுக்கம் பஸ் ஸ்டாண்டோடைய அந்த ஜங்ஷன் ஸ்ட்ரீட் வியூ இது. இதில் இருந்து நாம் வந்து அந்த மியூசியம் மெயின் ரோடு வழியாக நம்ம மியூசியத்துக்கு போகணும். நான் அழகர் கோயிலேருந்து வந்து பஸ்ஸில் இந்த இடத்துல இறங்கிட்டேன். இங்கேருந்து நான் நடந்தே போயிட்டேன் அந்த மியூசியத்துக்கு. ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு, நேராக நம்ம போனோம்னா நேராக அது மியூசியத்துக்கிட்ட தான் போய் முடியுது. லெஃப்ட் அண்ட் ரைட்டு வந்து ரோடு வந்து ஒரு ஒய் ஷேப்பில் பிரியுது. ஆனால் நம்ம பார்வைக்கு அந்த மியூசியம் நேராகவே தெரியும். நம்ம போகும்போது அதை ஈஸியாகவே நம்ம வந்து கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்னா தெரியாதவங்க போகும்பொழுது ரொம்பவே ஈஸியாக அதை வந்து பார்க்க முடியும். பார்க்கலாம், இந்த தெரு தான் அது. நான் வந்து தமுக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கி இந்த ரோட்டு வழியாக அப்படியே நடந்தே போயிட்டேன் நான். அந்த ரோட்டை தான் இப்போ வந்து நான் உங்களுக்கு ஸ்ட்ரீட் வியூவில் காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அப்படியே பாருங்க. அப்படியே நமக்கு இடது பக்கம் தமுக்கம் வந்து மைதானம், ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு மைதானம் அது. நிறைய வந்து இங்கே பொதுக்கூட்டங்கள்லாம் நடக்கும். நிறைய முக்கிய தலைவர்கள் இந்த பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க இந்த இடத்துல. அதனால வந்து ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஒரு மைதானம் தமுக்கம் மைதானம் மதுரையை பொறுத்த வரைக்கும். அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே தான் இந்த காந்தி மெமோரியல் மியூசியம் வந்து இருக்குது. அப்படியே அந்த தெருவில் நாம் அப்படியே நேராக அந்த ஸ்ட்ரீட்டை பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த தெருவில் நான் நடந்து போகும்போது எந்த வீடியோவும் எடுக்கலை நான். அப்படியே வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ன்றதுனால அப்படியே நடந்தே நான் போயிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட அந்த மியூசியத்துக்கிட்ட போயிட்டோம். அப்படியே நேர் தெருவுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படி காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து அந்த museum, Gandhi memorial museum Madurai. இந்த இடத்தோட மேப் அப்படி பார்த்துக்கலாம். நான் அந்த ஒய் ஷேப் ரோடு வந்து ரெண்டாக பிரியிற அந்த ஜங்ஷன் கிட்ட போயிட்டேன். இன்னும் கொஞ்சம் நாம கிட்ட போய்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மியூசியத்தோடைய என்ட்ரன்ஸ் கேட்டு. அடுத்தது நாம அங்கே நான் சில ஃபோட்டோஸ் எடுத்தேன். அந்த ஃபோட்டோஸையும் வந்து உங்ககிட்ட நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோஸை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம். அந்த இடத்துடைய லேஅவுட்லேருந்து நம்ம போவோம். அந்த மேப்பு, அடுத்தது அந்த மியூசியத்துடைய முகப்பு தோற்றம். இதுதான் வந்து அந்த மியூசியம் வந்து நான் ஃப்ரண்ட்லேருந்து எடுத்த ஃபோட்டோ. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஹிஸ்டாரிக்கல் பில்டிங்கு, ரொம்பவே பார்க்க அற்புதமாக இருக்கும் இது. அடுத்த ஃபோட்டோவில் பாருங்கள், வாவ், எக்ஸலண்ட்டான ஒரு பில்டிங் இது. பார்க்கும்போது நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் பிரம்மாண்டமாக தெரியும். ரொம்பவே பிடிச்சிருந்தது எனக்கு இந்த இடம். அடுத்தடுத்த ஃபோட்டோவை நம்ம பார்க்கலாம். அங்கே அந்த மியூசியத்தில் இருந்த சில பொருட்கள், ரொம்ப அரிதிலும் அரிதான பொருட்கள். இதெல்லாம் இந்த காலத்தில் வந்து யார் செய்கிறவங்க இருக்காங்களா? இது வந்து இந்த அளவுக்கு நுட்பமான வந்து இசைக்கருவிகளை வந்து நாம் வந்து அந்த காலத்தில் மட்டும்தான் பார்த்துருக்க முடியும். இதை பாருங்க, இதுவும் மியூசியத்தில் இருந்தது தான். இது ஒரு இசைக்கருவி, கையில் வச்சுக்கிட்டு இப்படி ஷேக் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு இசைக்கருவி. இது அநேகமாக இது ஹேர்ல யூஸ் பண்ணுறதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை ஏதாவது ஆயுதமானு எனக்கு தெரியல. அந்த காலத்து துப்பாக்கி, வெடிமருந்து பயன்படுத்தி வெடிக்க வைக்கிற துப்பாக்கி. அந்த காலத்துல அந்த துப்பாக்கிலாம் எவ்வளோ பெருசு பெருசாக இருந்திருக்கு பாருங்க. இந்த ஒரு டைனோசர் பொம்மையும் அங்கே இருந்தது. இது ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அந்த இடத்துக்கு போனாக்கா. இது ஒரு பக்கவாட்டில இருந்து எடுத்த ஃபோட்டோ. அங்கே இருந்த சில முக்கியமான ரேர் டாக்குமெண்ட்ஸோடைய காப்பி, அதுல இருந்த ஒரு ஃபோட்டோ தான் இது. அந்த காலகட்டங்களில் நடந்த நிகழ்வுகளை இங்கே வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் இருந்த அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸோடைய சில காப்பீஸும் அங்கே இருந்தது. அதெல்லாம் பார்க்கறதே ரொம்ப ரொம்ப ரேரான விஷயம். ஏன்னா அதில் சிலதில் ஒவ்வொன்றில் அவருடைய சிக்னேச்சர், அவர் கைப்பட எழுதின சிக்னேச்சரோடே இருந்தது. அதெல்லாம் பார்த்தது ரொம்ப பெரிய விஷயமா தான் நான் நினைக்கிறேன். இதை பாருங்க, அந்த காலகட்டங்களில் பயன்படுத்தப்பட்ட சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் வந்து பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் யூஸ் பண்ணப்பட்ட பயன்படுத்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸோடைய காப்பி. அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சிம்பிள்ஸ் இருக்குது. இந்த லெட்டரை பாருங்க, இது பாருங்க, Gandhiji jail certificate and other ரெக்கார்ட்ஸ்ன்னு போட்டிருக்கு. இதுவும் ரொம்ப ரொம்ப ரேரானது. இதில் அவருடைய சிக்னேச்சரும் சில டாக்குமெண்ட்ஸில் இருக்கு. அவரே கையெழுத்து போட்டிருக்காரு. அவர் பயன்படுத்தின பொருட்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மியூசியத்தில் இருக்கு. இது பாருங்க, இது எவ்வளோ ஒரு அழகான சிற்பம். இது என்ன மெட்டீரியல்ல செஞ்சதுன்னு தெரியல, ஆனால் ரொம்பவே ஒரு அழகா இருக்குது. இது பாருங்க, இதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அப்படியே வரிசையா சைஸ் அப்படியே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸ்ல ரொம்பவே அழகா இருக்கு. இது என்ன மெட்டீரியல்னு தெரியல, ஒரு வேளை யானை தந்தமா கூட இருக்கலாம், எனக்கு சரியா தெரியல. சாண்டல்வுட்ல செஞ்ச சில சிற்பங்களும் அங்க இருந்தது. ரொம்பவே ரேரா ரொம்பவும் நுட்பமா செய்யப்பட்ட சில சிற்பங்கள் ரொம்பவே பார்க்க அற்புதமா இருந்ததுன்னு சொல்லணும். அதை நேர்ல பார்க்கும்போது அது போட்டோவிலையும் அதோடைய வேலைப்பாடுகள் ரொம்பவே நுணுக்கமா தெரியுது.
சிவன், பார்வதி, விநாயகர் அவங்க குடும்ப போட்டோ, குடும்ப சிற்பம். இதை பாருங்க, இது இன்னமும் நுணுக்கமா இருக்குது. எவ்வளோ ஒரு நுட்பமா செஞ்சிருக்காங்க பாருங்க அந்த காலகட்டங்கள்ல. ஆனா இது இன்னமும் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்குதுங்க அங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சிற்பம். இது பாருங்க, ஒரு பலகையில என்ன மாதிரியான ஒரு நுட்பமான வேலைப்பாடுகள் பாருங்க. இதெல்லாம் மியூசியம்லாம் போனாதான் நாம இதெல்லாம் ரொம்ப ரேரான இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதம் செய்வோங்கிற ஒரு படத்துல அங்க பெரும்பாலான காட்சிகளை ஷூட் பண்ணியிருந்தாங்க. அதுல இருந்த சில சில ஸ்டில்ஸை தான் நான் இதுல போட்டிருக்கேன். அந்த படம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த மியூசியத்தோடைய டீட்டெயில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான இடம். அதனால மதுரை போனீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாம பாருங்க. நானும் மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தான் அந்த இடத்துக்கு போனேன். நிறைய தடவை நான் மதுரை போயிருந்தாலும் ஆனா ஒரு தடவை தான் என்னால் இதை பார்க்க முடியுது. மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கும் போது அவசியம் போவேன். நீங்களும் போங்க. மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம். Thanks for வாட்சிங்.